தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
நான் பண்ணது சரின்னு சொல்றீங்க? நான் பண்ணது சரிதான்னு சொன்ன மொத ஆம்பளை நீங்க தான் தெரியுமா? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
மலர்.
ஐயோ சாரி, தெரியாம இல்ல இல்ல ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன். சாரி. அச்சச்சோ.
மலர், என் தம்பிக்கு ரெண்டு கன்னம் இருக்கு. ஒரு கன்னத்துல மட்டும் முத்தம் கொடுத்தேன்னா இன்னொரு கன்னம் கோச்சுக்கிடாது.
அக்கா.
ஏத்தா மலரு, நான் கூட என் பேரனுக்கு சின்ன பிள்ளையில தான் முத்தம் கொடுத்துருக்கேன்.
அச்சச்சோ பாட்டி,
உங்க ரெண்டு பேருக்கும் நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்குங்கிறதுக்கு இதை விட சாட்சி எனக்கு வேற என்ன வேணும்? நான் சொல்றேன்ல மலர், என் தம்பிக்கு ரெண்டு கன்னம் இருக்குன்னு. கொடுத்தது தான் கொடுத்த, இன்னொரு கன்னத்துலையும் கொடுத்துரு.
எங்க சும்மா இருங்க.
சாரி.
பரவாயில்ல.
அது நான் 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 கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிட்டேன். நார்மலாக இப்படியெல்லாம் ஆக மாட்டேன். அது எங்கள் வீட்டில் எனக்கு மூணு அண்ணனுங்க இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். அவங்க யாருமே இது வரைக்கும் நான் செஞ்ச எந்த ஒரு விஷயத்தையுமே இது நீ செஞ்சது சரிதான் அப்படின்னு சொன்னதே கிடையாது. அவங்க மட்டும் இல்லாமல் வெளியே அக்கம் பக்கத்தில் எங்கள் ஏரியாவில் யாருமே நீ செஞ்சது சரிதான் மலர் அப்படின்னு சொன்னதே கிடையாது. முதல் தடவை நீங்கள் தான் உங்கள் வாயிலிருந்து தான் அப்படி ஒரு வார்த்தையை கேட்டேனா, அதான் கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. நீங்களும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க யாரும்.
நாங்கள் யாரும் தப்பாவே நினைக்கல. சரி மலர், நீ ரிலாக்ஸ் ஆகு.
ம்,
ஏத்தா மலரு, நம்ம வீட்டில் எப்போவுமே இதை தப்பாக நினைப்பாங்களோ அதை தப்பாக நினைப்பாங்களோன்னு நினச்சி எந்த விஷயமும் யாரும் பண்ணுறதும் கிடையாது, பேசுறதும் கிடையாது. நீயும் அப்படித்தான், சரியா? நீ நல்ல சுதந்திரமாக சந்தோஷமா இருக்கலாம் அந்த வீட்டில், கவலையே படாத. உன் விருப்பம் போல இருக்கலாம். தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படியோ இப்படியோன்னு பயந்து பயந்து நீ எதையும் செய்ய வேண்டியதில்லை.
அது இல்லை பாட்டி.
ஒன்றும் இல்லைத்தா, நீ கட்டிக்க போகிறவன் தானே, முத்தம் கொடுத்ததுல ஒரு தப்பும் இல்லை. மேலும் கன்னத்தில் முத்தம் கொடுக்கறதெல்லாம் அன்போட வெளிப்பாடுன்னு தெரியாத அளவுக்கு இங்கே யாரும் விவரம் தெரியாதவங்க கிடையாது.
எனக்கு உங்களையும் பிடிச்சிருக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் சரி, thanks.
நம்ம கொஞ்ச நேரம் தனியாக பேசுவோமா?
ஆ
கூட்டிட்டு போய் பேசுடா, உன் கூட பேசணும்னு தானே வந்திருக்கு இந்த பிள்ளை.
ஆமாம் மைனி.
போங்க பேசுங்க. தம்பி கூட்டிட்டு போடா.
ம் வாங்க.
ஏதே பாப்பா, நான் சொன்னேன்ல புள்ள நல்ல புள்ளன்னு. ஆமா தோய், நான் கூட என்ன தெரியுமா நினச்சேன், என்னைய சமாதானப்படுத்துறதுக்காக என் தம்பி இந்த பொண்ணுக்கிட்ட பேசி வச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு நினச்சேன். ஆ சரி, ஆனால் அந்த பொண்ணு பேசுனதை பற்றியா? எனக்கு உங்கள் தம்பியை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் தம்பிக்கும் எங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படி இப்படி ஆகா ஓஹோன்னு ஒன்றும் சொல்லாமல் உங்களுக்காகத்தான் கல்யாணம் பண்ணிக்கிட போகிறோம், ஆனால் உங்களுக்காக மட்டுமே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, எங்களுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்னு எவ்வளோ கேஷுவலாக பதில் சொல்லிருச்சு. ஆமாத்தா, ஆமாம் ஆமாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நல்லா வாழ ஆரம்பிச்சிருவோன்னு நல்லா கான்ஃபிடென்ட்டாக சொல்லுது பத்தியா? ஆமாம் ஆமாம், பெத்தவங்க பார்த்து வைக்கிற கல்யாணம் அது என்ன சொல்லு வைக்க, அரேஞ்சு மேரேஜா, அது எல்லாமே இப்படித்தானே நடக்குது. அதான் அத்தா, அதான் எதையும் மூடி மறைச்சி பேசாமல் மனசில் அப்பப்போ என்ன தோணுதோ அதை அப்பப்போ செஞ்சிருது. நல்லா இயல்பான பிள்ளையா இருக்கு. ம் ஆமாத்தா, அவங்க பாட்டி சொன்னதை வச்சு பார்த்தா நேற்று தான் ஒரு ஆம்பளைய கழுத்தில் கத்தியை வச்சு மிரட்டிட்டு வந்திருக்கு. அப்படிப்பட்ட பொண்ணு இன்னைக்கு என் தம்பியை அதே கழுத்தை வளைச்சி பிடிச்சி கன்னத்தில் முத்தம் கொடுத்துருக்குன்னா, ஆ அப்படின்னா அப்படின்னா இந்த பொண்ணுக்கு என் தம்பியை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். என் தம்பியை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தம். ஆஹா பெரியம்மா, பொண்ணு பிள்ளை வந்திருக்கு, கொல்லை பக்கம் உட்காந்துருக்காங்க. ஆமாத்தா, கட்டிக்க போறவங்கிட்ட பேசணும்னு வந்திருக்கு. அடே அப்படியா? ஆமா, காலம் எப்படி முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா பெரியம்மா? பொண்ணு கட்டிக்க போற பையனை வீடு தேடி வந்து பேசுறதுக்கு வந்திருக்கு. நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, நம்மளையும் பார்த்துட்டு நம்மகிட்டையும் பேசிட்டு போலான்னு வந்திருக்கு. நாங்க தான் தான் வர சொன்னோம். அப்படியா? புள்ள நல்ல புள்ளையா இருக்கு, என்ன பெரியம்மா? ஆமா ஆமா, நல்ல புள்ளதான். வந்த உடனே என் பேரனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டா. ஐயோ அப்படியா? ஆமா ஆமா, எல்லாம் ஒரு அன்பு தான், ஒரு காதல் தான். ஐயய்யா, கருப்பன் சும்மாவா விட்டான்? அதை எப்படி சும்மா விடுவான்? என் பேரனும் பதிலுக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டான். ஏனாத்தா? ஆமா ஆமா பெரியம்மா, எனக்கு காது ஊத்தி கம்மல் போட்டு பல வருஷமாச்சு. நம்ம கருப்பனாவது அப்படி செய்யறதாவது. சும்மா சொன்னேன். சரி, அங்கே ஃப்ரிட்ஜுக்குள்ள மல்லிகைப்பூ நல்லா மொட்டை கட்டி வச்சிருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பிள்ளைக்கு எடுத்து வச்சிரு தலையில, சரியா? இப்பவே போய் வச்சு விட்டு வந்துடட்டா? வேண்டாம் வேண்டாம், இப்பதான் பேசணும்னு போயிருக்காங்க, பேசட்டும். ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு போ. அப்படியா பெரியம்மா? சரி. அம்மா, நம்ம பாப்பா வைக்கிறது தானே முறையா இருக்கும். அதுக்கு இன்னும் நாள் இருக்கு, பூ வைக்கிற அன்னைக்கு பார்த்துக்கிடலாம். இப்போ நீ மாமியார் முறைக்கு வச்சு விடு. சரிங்க பெரியம்மா. சரி உட்காரு, இப்போவே அங்கே போய் நிற்காத, உட்காரு உட்காரு, இங்கே உட்காரு, நம்ம பேசுவோம். சரிங்க பெரியம்மா. பாப்பாவுக்கு எவ்வளோ நகை போட போறீங்க? அதெல்லாம் அவன் தம்பி கருப்பன் பொறுப்பு, அவன் பார்த்து எது செஞ்சாலும் சரிதான். மாப்பிள்ளை வீட்டில் என்ன கேட்குறாங்க எப்படி கேட்குறாங்கன்னு பார்ப்போம் பூ வைக்க வர்ற அன்னைக்கு. ஆ சரிங்க பெரியம்மா. சரி, நம்ம சைடுல இருந்து என்ன செய்யணும் பெரியம்மா? அண்ணன் வரட்டும், பேசுவோம். ஆ சரிங்க பெரியம்மா, சரி.
ஒரு வெட்கம் வருதே வருதே, சிறு அச்சம் தருதே.
தருதே மனமின்று அலை பாயுதே. ஓ, போகச் சொல்லி கால்கள் தள்ள, நிற்கச் சொல்லி நெஞ்சம் கிள்ள, இது முதல் அனுபவமே, இனி இது தொடர்ந்திடுமே, இது தரும் தரும் தடுமாற்றம் சுகம்.
மலர்,
ம்
பேசணும்னு சொன்னீங்க,
அதான் அதான் தேடிக்கிட்டு இருக்கேன்
எதை?
வார்த்தைகளை தான்.
என்னது என்னது? எனக்கு எனக்கு புரியல.
ஆ, எனக்கே புரியலை.
இல்லைங்க, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்கல்ல.
ம், அதுதாங்க, அதான். ம், சரி, நீங்கள் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன்.
நான் எம்காம் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்.
ஆ, எம்காமா? நான் ம், சரி.
நீங்க?
நான் பிஏ தமிழ்.
அப்படியா, தமிழா?
தமிழா? அதை படித்து என்ன செய்ய போற? அப்படிதான் கேட்பாங்க. நீங்கள் என்ன எப்படி கேட்குறீங்க?
இல்ல, யூஜில தமிழ் எடுத்து படிக்கிற அளவுக்கு தமிழ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, இல்ல வேற எதுவும் ரீசனா?
இல்லை இல்லை, இன்ட்ரெஸ்ட் தான் ரீசன்.
பரவாயில்ல. அப்புறம் எப்படி எஃப்எம் ஸ்டேஷன்?
அது லொட லொடன்னு பேசிகிட்டே இருக்கேன்ல, அதான்.
இல்லையே, இன்ட்ரெஸ்ட் இருந்தா தானே எந்த வேலைனாலும் பார்க்க முடியும்.
ஆமாம், அங்கே வேலை பார்க்கணுன்னு ஒரு ஆசை. எங்கள் வீட்டில் எங்கள் ஆச்சி எஃப்எம் கேட்டுகிட்டே இருப்பாங்களா, அதை கேட்டு கேட்டு எனக்கும் அங்கே வேலை பார்க்கணுன்னு ஆசை. பிஏ முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஒன்று போய்கிட்டு இருந்தேன், கடை கேண்டீனு.
சரி.
அப்போது எஃப்எம்ல இருந்து ரேடியோ ஜாக்கி ஜாப்க்கு கால்ஃபார் பண்ணாங்க. இன்டர்வியூ போனேன், செலக்ட் ஆகிட்டேன்.
ஆ, சூப்பருங்க.
உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா பழகுறாங்க.
எல்லாரும் நல்லா பழகுவாங்க. இன்னும் நீங்க என் தம்பியை மட்டும் பார்க்கல.
ஆமாம், அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தாங்கல்ல உங்களுக்கு ஒரு தம்பி உண்டுன்னு. நான் பார்க்கவே இல்லை. எங்கே போயிருக்காங்க?
காலேஜ் போயிருக்கான், ஃபைனல் இயர்.
ஆ, அப்படியா, சரி, பூ வைக்க வர அன்னைக்கு பார்த்துக்கிறேன்.
ம் சரி. எங்க அக்காவுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம், அது உங்கள் அக்காவுக்கு மட்டும்தானா?
எங்க ஆத்தாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்க ஐயாவுக்கும் பிடிச்சிருக்கு.
ஆ, அதான் அதான், அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. சரி, மற்ற எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
இன்னும் என் தம்பி மட்டும் தானே இருக்கான், அவனுக்கும் பிடிச்சிரும்.
அதான், அது இல்லை, உங்களுக்கு?
எனக்கு தான் பிடிச்சிருக்குன்னு அன்னைக்கே உங்க வீட்டுல வச்சே சொல்லிட்டேன்ல.
ஆ ஆ ஆமாம், சொல்லிட்டீங்க. இருந்தாலும் சீ, என்ன மலரு நீ இப்படி பேசுற? மலரு, இது நீயே இல்லை, இப்படியெல்லாம் பேசாத, நல்லாவே இல்லை. எப்பவும் எங்கேயும் டான் டான்னு பேசணும், எங்கேயும் தடுமாறக்கூடாது. அதுதான் மலர்.
மலர்.
ஆ ஆ சொல்லுங்க.
எங்க அக்காவுக்கு பூ வைக்கிற அன்னைக்கு நீங்களும் வருவீங்கல்ல? நீங்க தான் பூ வைக்கணும். அப்போ என் தம்பி, எங்க பாப்பா ஒன்று இருக்கு, எல்லாரையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
பாப்பாண்ணா?
இப்ப போனாங்கல்ல எங்க பெரியம்மா, அவங்களோட பொண்ணு.
அரவிந்தனோட தங்கச்சி.
எனக்கும் தங்கச்சி தான்.
ஆ சரி சரி. அவங்க எங்கே போயிருக்காங்க?
அதான் கம்ப்யூட்டர் கோர்ஸ் போயிருக்காங்க.
ம் சரி. அவங்க பேரு?
கஸ்தூரி.
கஸ்தூரின்னா? ஆமாம், விக்கி சொல்லியிருக்கான்.
ஆமா, நான், என் தம்பி, எங்க அக்கா. அதே மாதிரி அவங்க வீட்டுல அரவிந்தன், விக்கி, கஸ்தூரி. எங்களுக்கு எங்க அக்கா மூத்தவ, அங்க கஸ்தூரி எல்லாருக்கும் கடைக்குட்டி.
ஆ சரி சரி.
உங்களை மாதிரி.
ம் ஆமாம்.
சரி, நேத்து சாயங்காலம் என்னாச்சு? எதுவும் பெரிய ப்ராப்ளமா?
எது அந்த பொண்ணு ரங்கம்மா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் வேணா வந்து என்னன்னு கேட்கவா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், நானே அதெல்லாம் ஹேண்டில் பண்ணிக்குவேன்.
இல்ல, கத்தியெல்லாம் கழுத்துல வச்சு மிரட்டி இருக்கான் அப்படின்னா?
அதான் பதிலுக்கு நானும் அவன் கழுத்துல கத்திய வச்சுட்டேன்ல. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்குவேன். நான் பார்க்காத பிரச்சனையா பார்த்துக்குவேன்.
இல்ல, ஆள் பார்க்க ரொம்ப முரட்டுத்தனமான ஆளா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஹலோ, நானும் ரக்குடுகள் தான். என்ன சிரிக்கிறீங்க? நிஜமாவே தான்.
சரி, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்க. ம்
தேவைப்படாது, தேவைப்பட்டா கேட்குறேன்.
ம் ஆமா, அதென்ன உங்க ஏரியாவுல உங்களுக்கு நிறைய பேர் வச்சிருக்காங்க?
விசாரிச்சிங்களா?
நான் விசாரிக்கல, என் காதுல தானா வந்து விழுந்தது.
என்னென்ன பேர் வச்சிருக்காங்க?
ஜான்சி ராணி, அல்லி ராணி.
அடங்காப்பிடாரி, பத்திரகாளி.
ஆமா ஆமா,
பொம்பளை பிள்ளைன்னா அடக்க ஒடுக்கமா வீட்டோட இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் சரி ம் சரின்னு கேட்டுக்கிடணும். எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டுட்டேன்னா அடங்காப்பிடாரின்னு சொல்லிடுவாங்க. எங்க என்ன தப்பு நடந்தாலும் அது வீட்லயா இருக்கட்டும் தெருக்குள்ளையா இருக்கட்டும் தட்டி கேட்கவே கூடாது, கண்டுக்காம போயிடணும். அப்படி மீறி தட்டி கேட்டுட்டோம்னா அவ ஊருக்கு அடங்காதவ. இதையே ஒரு ஆம்பளை பண்ணான்னா அவன் ஹீரோ, அதையே ஒரு பொண்ணு பண்ணுனான்னா அவ அடங்காப்பிடாரி.
வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான்.
ரேஷன் கடையில சரக்கு போடுறவன் ஒரு சின்ன தில்லுமுள்ளு பண்ணுனா கூட அவனை என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்க. உடனே வீட்டில் போய் அவங்க வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களை கூட்டிட்டு வருவாங்க. ஏன் இவங்களுக்கு வாய் இருக்குல்ல, சரி நமக்கு வாய் இருக்குல்ல நம்ம கேட்போம் அப்படின்னா நீ அடங்காப்பிடாரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம தான் வரிசையில் நிற்கிறோம், நம்ம தான் பொருள் வாங்குறோம், நம்ம தான் காசு கொடுக்குறோம். அப்போ அங்கே தப்பு நடந்தா நம்ம கேட்கலாம்ல, நமக்கு வாய் இருக்கு, நமக்கு உரிமையும் இருக்கு. அதைத்தான் நான் கேட்பேன். கேட்டா நீ திமிரு பிடிச்சவன்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க நாங்கள் நாலு இடத்துக்கு போகிறோம் வர்றோம். அப்போ எங்களை யாராவது வம்பு பண்ணா அதை கூட நாங்கள் கேட்கக்கூடாது. ஒன்று போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், இல்லை வீட்டில் வந்து அண்ணங்க கிட்ட சொல்லணும், அப்பா கிட்ட சொல்லணும். நாங்கள் அந்த இடத்துல எங்ககிட்ட வம்பு பண்ணுற ஆம்பளைங்களை பொறுத்துக்கிட்டு அழுதுகிட்டு மட்டும்தான் நிற்கணும். அப்பதான் நாங்கள் நல்ல பொண்ணு. அப்படி பண்ணாம எங்களை நாங்களே பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி பெப்பர் ஸ்ப்ரே ஏதாவது யூஸ் பண்ணோம், இல்லை சின்னதாக ஒரு கத்தி வச்சு மிரட்டணும், இல்லை நாங்களே எதிர்த்தே பேசிட்டோம்னு வைங்களேன், எங்களுக்கு பேர் வேற.
எல்லா இடத்துலயும் எல்லாரும் அப்படி இருக்கிறது இல்லைங்க.
உண்மைதான், நான் அப்படி இருக்கிறவங்கள மட்டும்தான் சொல்றேன்.
ம், சரிதான்.
நான் பொத்தாம் பொதுவா எல்லாரையும் குறை சொல்லலை. ஆம்பளைங்களையும் நல்லவங்க இருக்காங்க, பொம்பளைங்களையும் மோசமானவங்க இருக்காங்க. ஏன் எங்க தாத்தாவை எடுத்துக்கோங்க, அவர் அப்படிதான், உங்களை மாதிரியே தான். எங்க தாத்தா இப்போ என் கூட இல்லை. எங்க தாத்தாவுக்கு அடுத்து எங்க தாத்தா மாதிரியே நான் பார்த்த ஒரே ஆம்பளை நீங்க தான்.
அவ்வளோ வயசானவனாவா தெரியுறேன்?
இல்லை, நான் குணத்துல சொன்னேன்.
ம், நானும் சும்மா தான் சொன்னேன்.
அப்புறம் அப்புறம் இன்னைக்கு நான் ஒரு ஒரு எமோஷனில் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் உங்களுக்கு கிஸ் பண்ணிட்டேன். அது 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 எப்படி சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னா அது இந்த மாதிரி இந்த மாதிரி நான் யாருக்கும் யாருக்கும் கிஸ் பண்ணதில்லை. உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் ஃபஸ்ட் டைம் முத்தம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் தோணுச்சா சொல்லுங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நான் இந்த மாதிரிலாம் யாருக்கும் இது வரைக்கும் முத்தம் கொடுத்ததே இல்லைங்க. உங்களுக்கு தான் முதல் தடவை கொடுத்துருக்கேன். இந்த அது அது ஒரு மாதிரியா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு டெய்லி ஒரு பத்து பொண்ணுங்களாவது வந்து முத்தம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி நானும் ஒரு அஞ்சு பொண்ணுங்களுக்காவது முத்தம் கொடுத்துருவேன்.
இதாங்க இதாங்க எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. சாரி.
பின்ன என்னங்க, வந்ததும் அதைத்தான் பேசுனீங்க. சரி, நமக்கும் ஒரு மாதிரியா இருக்கு, வேற ஏதாவது பேசலான்னு நானும் பேச்ச மாத்தி மாத்தி விட்டுட்டு இருக்கேன். திரும்ப அங்கேயே வந்து நிக்கிறீங்க. எனக்கும் கூச்சமா தான் இருக்கு. ஆனா எப்படியோ எங்க அக்காவையும் எங்க ஆத்தாவையும் நம்ப வச்சுட்டீங்க, எனக்கு அது போதும்.
இல்ல இல்லைங்க.
ஆ என்ன பேசி முடிச்சாச்சா பிள்ளைங்களா?
வாங்க பெரியமா.
தொந்தரவு பண்ணிட்டேனா?
சேச்சே அதெல்லாம் இல்ல, நாங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
ஆ சரி சரி, நேரமாச்சே அதான் வந்தேன். பிள்ளைக்கு இந்த பூ வச்சுட்டு போலான்னு வந்தேன். பூ வைக்கட்டாடா?
இவ்வளவு பூ நான் வச்சுக்கிடவே மாட்டேன்.
அதனால என்ன, இது வரைக்கும் வைக்கலைன்னா என்ன, இன்னமே வச்சு தானே ஆகணும். கல்யாண பொண்ணு ஆயிட்டீங்க.
சரி வைங்க.
பூ நல்லா நிறைய வச்சு வச்சு பழகணும். எங்க கருப்பனுக்கு நல்லா பிடிக்கும்.
ம் சரி.
அத்தைன்னு சொல்லு.
ம் சரிங்க தே.
நல்லா அழகா அம்சமா இருக்கு.
ம் thanks.
கல்யாணம் முடிச்சு இங்கே தானே வருவ. நல்லா நெருக்கமா சரஞ்சரமா தொடுத்து அத்தை உனக்கு தொங்க விடுறேன். ம்
ம்
பிள்ளைய சாப்பிட கூட்டிட்டு வாயா.
ஆஹா அதெல்லாம் வேண்டாம் தே, நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டுட்டு போலாம் மலர்.
இல்லைங்க, வந்த நேரம் ஆச்சுல்ல, அங்கே வேற பிரச்சனைன்னு ஆச்சி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, நான் போகணும்.
சரி, நான் கொண்டு வந்து விடட்டா?
இல்லை இல்லை thanks, நானே போயிடுவேன். போயிட்டு வரேன் அத்தை, போயிட்டு வரேன்.
ம் சரிடா சரி, அடுத்த தடவை வந்து சாப்பிட்டு தான் போகணும். என்ன பூ வைக்கிற அன்னைக்கு?
ம் சரி, போயிட்டு வரேன், போயிட்டு வரேங்க.
ஆ போயிட்டு வாங்க.
புள்ள நல்ல புள்ளையா இருக்கு பத்தியா கருப்பா?
ஆமா பெரியம்மா.
உங்ககிட்ட நல்லா பேசி வச்சு பழகுதாயா?
ஆ அதெல்லாம் நல்லா பேசுறாங்க.
சரியா சரி, வா நீ உள்ள வா. கடைக்கு கிளம்பணுமா இல்லை கம்பெனிக்கு போகணுமா?
ஆபீஸ்க்கு தான் பெரியம்மா போகணும், அங்க கொஞ்சம் வேலை இருக்கு. கடையை குமார் பாத்துக்குவான்.
சரிப்பா சரி, அக்கா சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா, போ போய் சாப்பிடு.
ம் சரிங்க பெரியம்மா. ஏ கற்பாயி, புது பொண்ணு என்ன கண்டுக்கிடவே மாட்டேங்கிற?
வா மாடு, ஊர் சுத்தி மாடு, வீடு வாசல்ல தங்குறியா மாடு? நான் உன்னைய கண்டுக்கிட மாட்டேங்கிறேனா? வரட்டும் உங்க அண்ணன், உன் மேல எக்கச்சக்கமா கோவத்துல இருக்கான்.
எதுக்கு? நான் என்ன பண்ணேன்? என்ன போட்டு கொடுத்த கற்பாயி?
ஆமா நான் போட்டு கொடுக்குறேன், எனக்கு வேற வேலை இல்லை பாரு.
நீ செஞ்சாலும் செய்வ. ஆமா, எதுக்கு அண்ணன் என் மேல கோவமா இருக்கு?
ஏண்டா வீட்டுல ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு கல்யாணம் வரப்போகுது, கூட மாட இருந்தம்மா ஒத்தாசை பண்ணமா என்ன ஏதுன்னு ஏதாவது எடுத்து வச்சு பார்த்தமான்னு இருக்கியாடா?
நானே படிக்கிற பையன், பாவம், எனக்கே எவ்வளவு இருக்கும் படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும்.
சரி மாடு, நீ வேலை வெட்டி ஒன்னையும் எடுத்து போட்டு பார்க்க வேண்டாம். மாப்பிள்ளை யாரு என்ன பொண்ணு என்ன ஏது ஏதாவது ஒன்று கேட்டியா? ஏண்டா எனக்கு கல்யாணம் அப்படியே என்னை எங்கேயாவது அனுப்பி வச்சிடலான்னு தான் பாக்குற போல. மாப்பிள்ளை யாரு என்ன வேலை பார்க்கறாரு பேர் என்ன ஏதாவது கேட்டையாடா?
அதான் அண்ணன் பாத்துட்டார்ல.
அவன் மட்டுமாடா எனக்கு தம்பி, நீ தானடா தம்பி. ஏதோ தெருவுல யாருக்கோ கல்யாணங்கிற மாதிரி நீ பாட்டுக்கு வீட்டுக்கு வார போற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் இல்ல, எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும்? சரி, என்ன கட்டிக்க போற மாப்பிள்ளை பேர் என்ன?
ஆஹ் ஷாலினி வீட்டுக்காரரு அஜித்.
விளக்க மாதிரி பிஞ்சிரும்.
அப்படி இல்லாம பேர் வைப்பாங்க?
டேய்
சரி சொல்லு, என்ன பேரு?
கோபாலகிருஷ்ணன்.
ஐயய்ய, நல்லாவே இல்ல.
முத்துக்காளைங்கிற பேரை விட கோபாலகிருஷ்ணன்கிற பேரு நல்லா தான் இருக்கு. போ.
சரி சரி, ஏதோ கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு. நான் எம்கேனா அவர் GK. Okay.
MK GK okay. மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு.
சரி சரி, அவர் என்ன வேலை பாக்குறாரு?
அக்காவை கட்டிக்க போற மாப்பிள்ளை உனக்கு மாமா என்ன வேலை பார்க்கறாருன்னு கூட தெரியல. நாளைக்கு பூ வைக்க வர்றாங்க.
சொல்லி தொலை, சீனை போடாம.
Police inspector. இனிமேல் நீ ஏதாவது சேட்டை பண்ணேன்னு வையேன், அடி பென்ட்டை நிமித்துருவாரு உங்க மாமா.
ம் ம் ரொம்ப தான்.
சரி அது இருக்கட்டும் தம்பி, உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துருக்குல்ல?
பொண்ணு பாத்துருக்குன்னுலாம் சொல்லாத. உன்னை கட்டி கொடுக்குற இடத்துல இலவச இணைப்பா எங்க அண்ணனையும் கட்டி கொடுக்க போற நீ.
அட இல்ல மாடு, அந்த பொண்ணு தானே இங்க வாக்கப்பட்டு வரப்போகுது. இன்னைக்கு காலையில அந்த பொண்ணு இங்க வந்துச்சு தெரியுமா? உனக்கு மைனிடா.
ஆமா, என் மைனி எப்படி இருக்காங்க? நல்லா பேசுனாங்களா?
நல்லா பேசினாளாவா? சூப்பரா பேசினா. அதை விட சூப்பரா ஒரு செய்கை ஒண்ணு செஞ்சா தெரியுமா?
ஆ என்னது?
வந்தவ உங்க அண்ணங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தவ பேசிக்கிட்டு இருக்கும் போதே உங்க அண்ணனை கட்டி பிடிச்சி பச்சக்குன்னு கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்துட்டாடா.
என்னது, என்ன சொல்ற கருப்பாயி?
ஆமாங்கிறேன்.
ஆமா, இது அரேஞ்ச் மேரேஜ் தானே, இல்ல லவ் மேரேஜா?
லவ் மேரேஜா ஆயிடும் போல தெரியுது. ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கடா.
அப்படியா? எனக்கு என் மைனிய பார்க்கணும் போல இருக்கு. போட்டோ எதுவும் வச்சிருக்கியா?
ஃபோட்டோவுக்கு நான் எங்கே போவேன்? அன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்காவது நீ இருக்கணும். உன்னை தான் சீக்கிரமாக வர சொன்னான்ல உங்கள் அண்ணன். அன்னைக்கும் வரல. இன்னைக்கு காலையில் சரி நீ காலேஜுக்கு போயிட்டா பார்க்க முடியல. தம்பி நாளைக்கு பூ வைக்கிறதுக்காவது சீக்கிரமாக மத்தியானமே வந்துடுடா.
ஏ கண்டிப்பா நான் மத்தியானத்தோட வீட்டுக்கு வந்துருவேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி போல காலேஜுக்கு போயிட்டு வந்துடுறேன். என்ன, என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களை இன்வைட் பண்ணியிருக்கேன், போய் கூட்டிட்டு மட்டும் வந்துடுறேன்.
அது யாருடா ஃப்ரெண்டு? புது ஃப்ரெண்டு?
புது ஃப்ரெண்டு தான். ஆனா உனக்கு பார்க்க பார்க்க அதிசயமா இருக்கும் அந்த ஃப்ரெண்டை.
அதிசயமா இருக்குமா? அப்படி என்ன அதிசயம்?
நீ பார்த்தா பேசுனா நீயே சொல்லுவ, இந்த காலத்துல இப்படி ஒரு ஆளா அப்படின்னு கேப்ப.
அது என்னடா அதிசயமா இருக்கு?
ஆமா ஆமா. சரி, என் மைனி என் அண்ணனுக்கு முத்தம் கொடுத்தப்போ என் அண்ணன் எப்படி ரியாக்ட் பண்ணாரு?
அவனா? அவன் அப்படியே திக்குன்னு ஆயிட்டான்டா.
ஆ,
ஆமா, அதுக்கப்புறம் இங்கே கொல்லை பக்கம் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் போல பேசுனாங்க.
ச்சே, நான் இல்லாம போயிட்டேன் பாத்தியா.
சரி நாளைக்கு வருவாங்கல்ல எல்லாரும், பாத்துரு. அவரையும் பாத்துரு, உங்க மைனியையும் பாத்துரு.
கண்டிப்பா கண்டிப்பா நான் மத்தியானத்துல இருந்து இங்கதான் இருப்பேன். ஆமா, அண்ணன் என் மேல நிஜமாவே கோவமா இருக்கா?
இல்லடா, சும்மா சொன்னேன்.
கருப்பாய் மூஞ்ச பாரு.
பாரு, எனக்கு என்ன குறைச்சல்?
உனக்கு என்ன குறைச்சல்? ஆமா, நல்ல பூ பூவா கட்டி தள்ளுற.
வீரா கிட்ட பூ கட்டி கொடுக்க சொன்னான் உங்க அண்ணன். அவன் ஒரு கிலோ பூவை கொண்டு வந்து போட்டுட்டான். ஏக்கா நீங்கள் கட்டுங்கக்கா, எனக்கு அங்கே கடையில் நிறைய வேலை இருக்குன்னு. நானும் சரி சும்மா தானே உட்காந்துருக்கோம், உங்கள் அண்ணன் ஆஃபீஸ்க்கும் வர வேண்டான்ட்டான். அதனால நானே உட்காந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு எல்லாருக்கும் தலையில் வைக்கிறதுக்கு நிறைய பூ வேணும்லடா, வர்றவங்களுக்கும் கொடுக்கணும். அதான் பூவெல்லாம் நல்லா மொட்டை இருக்கும்போதே கட்டி வாழை இலையில சுருட்டி ஒரு சம்படத்துக்குள்ளே போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோன்னு வை, நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் அப்படியே மொட்டு மொட்டுன்னு இருக்கும்.
என்னமோ. சரி, நல்ல தலை நிறைய வை. என்ன?
நான் இந்த கொஞ்சம் தாண்டா வச்சிருப்பேன், அவங்க வீட்டில் இருந்து வந்து நிறையா வச்சு விடுவாங்க.
அப்படியா? சரி சரி, நம்ம என்ன செய்யணும்? நம்மளும் பதிலுக்கு பூ வச்சு விடணுமா மாப்பிள்ளைக்கு?
ஏ சேட்டை பிடிச்ச மாடு,
இல்ல, எப்படியும் ஒன்ன கட்ட போறாரு. காதுல கொஞ்சம் இப்பயும் வச்சு விட்டுட்டா வசதியா இருக்கும்ல அவருக்கு. அதான்
போடா கிறுக்கா.
நாளையில இருந்து கல்யாணம் பொண்ணு ஆயிடுவ கருப்பாயி. ஆமா, கல்யாணம் எப்பன்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களா?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லாமலா இருப்போம். அப்படி ஃபிக்ஸ் பண்ணி இருந்தா நாளைக்கு பூ வைக்க வரும்போது தான் எல்லாரும் உட்காந்து என்ன ஏதுன்னு பேசுவாங்க, பெரிய ஆளுங்க எல்லாரும் சேர்ந்து.
ம், சீக்கிரமா பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு வீட்டை காலி பண்ற வழியை பாரு. என்ன
நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நிஜமாவே நான் போகத்தாண்டா போறேன் சீக்கிரமா. அதுக்கப்புறம் தான் அக்காவோட அருமை உனக்கு தெரியும்.
எனக்கு எதுக்கு தெரிய போகுது? எனக்கு தான் என் மைனி வந்துருவாங்கல்ல.
ஆ வச்சுக்க வச்சுக்க, உங்க மைனியே நீயே வச்சுக்க, நான் போறேன் எங்க வீட்டுக்கு.
கிளம்பு கிளம்பு, சீக்கிரமா கிளம்பு, காத்து வரட்டும்.
போடா.